முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆண்டுட்டு வந்தார். அந்த ஆள் பார்த்தா ஒரு சுகபோக பிரியன், அதாவது சந்தோஷமாக இருக்கும்னு நினைப்பான். எல்லா விஷயத்துலையுமே கவனம் செலுத்தி சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன், எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அதன்படியே ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருந்தான். அப்புறம் உலகத்தையே தான் மட்டும்தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிற, ஏராளமாக அனுபவிக்கிற ஆள் அப்படின்னு சொல்லி போட்டு அவனுக்கு தலைக்கணமாக இருந்துச்சு. ஒரு முறை பார்த்தா அவனை தேடி ஒரு புகழ்பெற்ற துறவி ஒருத்தர் அவரோட அரசவைக்கு வராரு. அவர் வந்து இவன் வணங்கி உபசரிக்கிறான். அவனுக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு இல்லையா, அந்த நீண்ட நாட்களாக அவனுக்குள்ளே இருந்த கேள்வி, உலகமெல்லாம் சுற்றிட்டு இருக்கிற இந்த துறவி கிட்ட நம்ம கேட்டால் அதுக்கு சரியான பதில் கிடைக்கும்னு சொல்லி போட்டு நம்பிட்டு அவர்கிட்ட கேட்குறான். சுவாமி, உலகம் முழுக்க சுற்றிட்டு வர உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே என்னை விட சுகபோகம் அனுபவிக்கிற ஆள் வேற யாராச்சும் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறான். துறவி வந்து சிரிக்கிறாரு. உன்னை விட சுகபோகமாக வாழ்பவனை வேறு எங்கேயும் தேட வேண்டாம், உன்னோட நாட்டிலேயே இருக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எது என்னோட நாட்டிலையா, எங்கே அப்படின்னு சொல்லி போட்டு மன்னன் வந்து கோபமாக கேட்குறான். வாரும் நேர்லேயே அவனை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இவர் கூட்டிகிட்டு போகிறாரு. துறவி வந்து மன்னன் அப்படியே கூட்டிகிட்டு போய் பக்கத்தானே இந்த வயல்வெளிக்கு உள்ளே போகிறாரு. அங்கே போகிறப்போ கடுமையான சுட்டெரிக்கிற வெயில் அங்கே அடிச்சிட்டு இருக்குது, வெயில் தகுதிச்சுட்டு இருக்குது. அப்புறம் அந்த வயல்வெளியில் வெயிலை பற்றி கவலையே இல்லாமல் ஒரு விவசாயி வந்து 70 வயசு இருக்குது, ஒரு வயசான கிழவர் தான் இருந்தாலும் அவர் கம்பீரமாக ஒரு இளைஞன் மாதிரி அந்த வயலை வந்து உழுதுட்டு இருக்காரு. அவரை காட்டி துறவி சொல்கிறாரு, அதோ உன்னை விட சுகபோகம் அனுபவிக்கிற ஆள் இவன் தான், அது மிக பெருந்த சுகபோகி அப்படிங்கிறாரு. மன்னன் வந்து, அதாவது அந்த அரசனுக்கு வந்து கோபம் வந்ததுலையே அது நீங்கி சிரிப்பே வந்துருச்சு. யார் இவனா, இந்த கிழவனா என்னை விட ரொம்ப சுகபோகி அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கேலியாக சிரிக்கிறான். துறவி வந்து அரசனை பார்த்து புன்முறுவல் செய்கிறாரு. மன்னா, அரசரே, இந்த தள்ளாத வயசுலையுமே அவரோட உழைப்பு பாருங்க, கடுமையான உழைப்பு, வெயிலுக்கும் அஞ்சாத உழைப்பு, உழைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த உழைப்புக்கு பின்னாடி அவருக்கு நல்லா பசி எடுக்கு, கூழோ கஞ்சியோ எது வேணாலும் அவருக்கு அமிர்தம். மீண்டும் பகல் முழுக்க உழைப்பார். அந்த உழைப்போட களைப்பில் இரவில் நிம்மதியாக தூங்குவார். சுகபோகம் என்பது உன்னத சுவை உணவும் உயர்ந்த ஆடையும் உல்லாச வாழ்க்கையும் அல்ல. அந்த உல்லாச வாழ்க்கை உனக்கு நிரந்தரமானதும் அல்ல. போர் வந்ததுன்னா உன்னோட வாழ்க்கையவே மாற்றிடலாம், ஆனால் அவருடைய வாழ்க்கை வந்து நிலையானது. வெயிலையும் பனியும் புயலையும் மழையும் அவர் ஆனந்தமாக எதிர்கொள்வார். அதை ஏற்க அவரோட மனசு வந்து எப்பவுமே தயாராக இருக்குது. உழைப்பு, உழைப்புக்கு பின் வரும் உறக்கம்தான் சொர்க்கம், சுகபோகம். உழைக்காமல் வரும் எதுவுமே சுகபோகம் ஆகாது. இப்போ நீ சொல்லு, நீ சுகபோகியா அவர் சுகபோகியா அப்படின்னு சொல்லி போட்டு அரசன் வந்து அந்த துறவி கேட்குறாரு. அந்த அரசன் வந்து வெக்கி தலை கவிழ்ந்து துறவி கிட்ட மன்னிப்பு கேட்டு, இனிமேல் நான் உழைக்க தயாராகிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு என்னை மன்னிச்சிருன்ட்டு அவன் அந்த இடத்த விட்டு போனானா. இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உழைப்பு ஒன்றே உலகின் உன்னத விஷயம் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.